முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஜார்க்கண்ட்ல இண்டி கூட்டணி வெற்றி அடைஞ்சிருக்காங்க. ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவுடைய கூட்டணி வெற்றி அடைஞ்சிருக்காங்க, ஆட்சியை வந்து தக்க வச்சிருக்காங்க. bjp ஜார்க்கண்ட்ல தோல்வி அடைஞ்சிருக்கு. கருத்து கணிப்புகள் நான்கு கருத்து கணிப்புகள் bjp தான் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனா இண்டி கூட்டணி ஆட்சியை வந்து தக்க வச்சிருக்காங்களா. இப்போ ஜார்க்கண்ட்ல bjp தோல்விக்கான முக்கிய காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு விவாதிக்கப்படுது. முக்கியமான காரணமாக என்னன்னா, லோக்சபா தேர்தல் அந்த டயத்திலேயே bjp கிட்ட இருந்து ஓபிசி மற்றும் எஸ்டி வாக்குகள் இருக்கு பார்த்தீங்களா, அது bjp கிட்ட இருந்து விலகுற மாதிரி தெரியுது, bjp கூட்டணி கிட்ட இருந்து விலகுற மாதிரி தெரியுது அப்படிங்கிற ஒரு சூழல் இருந்துச்சு. கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணி அதை தக்க வைக்க bjp எடுத்த முயற்சிகள்லாம் தோல்வியில வந்து முடிஞ்சிருக்கு. முக்கியமா பார்த்தீங்கன்னா ஜேஎல்கேஎம் அப்படிங்கிற ஒரு கட்சி எழுபத்தி ஆறு தொகுதிகளில் போட்டிடுறாங்க ஜார்க்கண்ட்ல. மொத்தம் எண்பத்தி ஒரு தொகுதி இருக்கு, அதுல எழுபத்தி ஆறு தொகுதியில போட்டிடுறாங்க. ஜேஎல்கேஎம் அப்படிங்கிற அந்த கட்சி போட்டியிட்ட எழுபத்தி ஆறு தொகுதிகளில் கிட்டத்தட்ட பதினைந்து தொகுதிகளில் என்டிஏ கூட்டணி தோல்விக்கு ஜேஎல்கேஎம் காரணமாக இருக்கு. பாஜக தோத்த அந்த மார்ஜின் இருக்கு பார்த்தீங்களா, அதை விட கூடுதலான வாக்குகளை ஜேஎல்கேஎம் வந்து பிரிச்சிருக்காங்க, ஓட்டை பிரிச்சிருக்காங்க. முக்கியமா மக்தோ கம்யூனிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்யூனிட்டி இருக்கு. அந்த கம்யூனிட்டி bjp யோட கூட்டணியில் இருக்கக்கூடிய ஏஜேஎஸ்யூ அப்படிங்கிற ஒரு party, all Jharkhand students union அப்படிங்கிற ஒரு பார்ட்டி, அந்த பார்ட்டிக்கு மக்தோ கம்யூனிட்டியுடைய ஆதரவு நிறைய இருக்கு. ஆனா ஜேஎல்கேஎம் தனியாக நின்னதுனால மக்தோ கம்யூனிட்டியுடைய நிறைய வாக்குகள் bjp அலையன்ஸுக்கு போகாம இந்த பக்கத்து வந்து ஷிஃப்ட் ஆயிருக்கு, ஜேஎல்கேஎம்க்கு ஷிஃப்ட் ஆயிருக்கு. ஒரு பதினாலு தொகுதிகள் நீங்க வந்து ஸ்கிரீன்ல கூட பார்க்க முடியும். இந்த பதினாலு தொகுதிகளில் பாஜக தோல்வி அடைந்த மார்ஜினை விட மிக கூடுதலான வாக்குகளை இந்த ஜேஎல்கேஎம் வாங்கியிருக்காங்க. ஸோ இது கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து தொகுதிகளில் என்டிஏ உடைய தோல்விக்கு காரணமாக அமைஞ்சிருக்கு. பதினஞ்சு கிடைச்சிருந்துச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட நாற்பதை வந்து டச் பண்ணியிருப்பாங்க என்டிஏ. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஃபேக்டரு. நேற்று கூட இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தேன். மொத்தம் bjp நிப்பாட்டின எஸ்டி தொகுதிகள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த தொகுதிகளில் ஒரே ஒரு தொகுதியை மட்டும்தான் bjp ஜெயிச்சிருக்கு. சம்பாய் சோரன் மட்டும்தான் ஜெயிச்சிருக்காரு. மீதி எல்லாமே எஸ்டி தொகுதிகளில் நின்ன bjp வேட்பாளர்கள் எல்லாமே தோல்வி அடைஞ்சிருக்காங்க. அதான் நான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் சொன்னேன்ல, ஓபிசி மற்றும் எஸ்டி வாக்குகளை வந்து bjp தன் பக்கம் தக்க வைத்துக் கொள்ள எடுத்த முயற்சிகள் தோல்வி அடைஞ்சது தான் ஜார்க்கண்ட்ல bjp உடைய தோல்விக்கான முக்கியமான காரணமாக பார்க்குறோம். ஸோ டெஃபினட்டாக bjp வந்து கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணிக்குவாங்க. இங்கே மகாராஷ்டிராவிலேயே ஆறு மாதத்துக்கு முன்னாடி இருந்த நிலைமை இப்போ இல்லை. bjp க்கு ஃபேவரான மிகப்பெரிய ஒரு இமாலய வெற்றியை bjp அடைஞ்சிருக்காங்க. ஸோ ஜார்க்கண்ட்லையும் டெஃபினட்டாக கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணி ஒரு பெரிய கம்பேக் கொடுப்பாங்க அப்படின்னு பாஜகவினர் நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போகிறோம், india today இருக்காங்க பார்த்தீங்களா. india today நேற்று அவங்க சில தலைப்பு வந்து கொடுத்துருக்காங்க அவங்க பத்திரிகைக்கு. அது இந்திய கூட்டணிக்கு பெரிய கதறலை ஏற்படுத்தியிருக்கு. என்னன்னா, maharashtra election news அப்படின்னு போட்டு கீழே வந்து rahul gandhi அவர்களுடைய புகைப்படத்தை போட்டு மகா ராஜா ஆஃப் மிஷாப் அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு கொடுத்துருக்காங்க.
மிஷாப் அப்படின்னா இடையூறு, இது மாதிரி தோல்வி அடைகிறது, சொதப்புறது. ராஜா ஆஃப் மிசாப் அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு கொடுத்துருக்காங்க ராகுல் காந்தி அவர்களுக்கு. பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, ராகுல் காந்தியுடைய கெரியர்ல, பொலிட்டிக்கல் கெரியர்ல இது எண்பத்தி ஒன்பதாவது தோல்வி அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. india today உடைய இந்த தலைப்பு மகா ராஜா ஆஃப் மிசாப் அப்படிங்கிற இந்த தலைப்பு இந்தி கூட்டணிக்கு கடுப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது டாபிக் ரெண்டு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, திமுக பாஜக இடையே தமிழகத்தில் ஒரு பெரிய டிபேட்டு. திமுகவுடைய ராஜீவ்காந்தி அப்படிங்கிறவர் என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, தமிழர்களுக்கு விரோதமான ஒரு போக்கை மத்திய அரசாங்கம் கடைபிடிக்குது, மத்திய பாஜக கடைபிடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டிருக்காரு. என்ன காரணம் சொல்லியிருக்காரு அப்படின்னா, சிஏ ஃபவுண்டேஷன் எக்ஸாமை வந்து பொங்கல் டயத்தில் வச்சிருக்காங்க. பொங்கல் தமிழர்களுடைய பண்டிகை, கரெக்டாக அந்த நேரத்தில் எதுக்காக சிஏ ஃபவுண்டேஷன் எக்ஸாம் வச்சிருக்காங்க, தமிழர் விரோத பாஜக அப்படிங்கிற மாதிரி பதிவு போட்டிருக்காரு. பாஜக என்ன பதிலடி கொடுக்குறாங்கன்னா, பொங்கல் தமிழர்களுடைய பண்டிகை, தமிழ்நாடுடைய பண்டிகை தான் அப்படின்னு யார் சொன்னது? பொங்கல் நேஷனல் ஃபெஸ்டிவல், தேசிய பண்டிகை பொங்கல். தமிழ்நாட்டில் அதை பொங்கல் அப்படின்னு செலிப்ரேட் பண்றாங்க. மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லிட்டு ஆந்திராவில எல்லாம் அதை செலிப்ரேட் பண்றாங்க. நார்த்தில் பார்த்தீங்கன்னா லோஹ்ரி அப்படிங்கிற பேரில் கொண்டாடப்படுது. குஜராத், ராஜஸ்தான்ல பார்த்தீங்கன்னா உத்தராயணி அப்படிங்கிற பேரில் கொண்டாடப்படுது. வடகிழக்கு மாநிலங்களில் பிகு அப்படிங்கிற பேரில் கொண்டாடப்படுது. ஹரியானா, பஞ்சாப்ல மாகி அப்படிங்கிற பேரில் கொண்டாடப்படுது. இது மாதிரி இந்தியா முழுவதும் அந்த பண்டிகை கொண்டாடப்படுது. சூரிய கடவுளுக்கு நன்றி செலுத்தக்கூடிய வகையில் பொங்கல் வந்து செலிப்ரேட் வந்து பண்ணப்படுது நாடு முழுவதும். நேஷனல் ஃபெஸ்டிவல் அது. தமிழர் பண்டிகை தான், தமிழர்களுடைய பண்டிகை தான் அப்படின்னு வந்து அதை ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள திமுக அடைக்க முயற்சி செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. இந்த டாபிக் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.